மேஷ ராசிக்கு அற்புதமான நாள். பதினோராம் இடத்திலே சனி சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் மிகச் சிறப்பான நல்ல நேரம். பத்தாம் இடத்திலே சூரியன் புதன், பதினோராம் இடத்திலே சனி சுக்கிரன், இரண்டாம் இடத்திலே குரு, எட்டுக்குடையவன் எட்டுக்கு எட்டாம் இடத்திலே மறைவு. எட்டுக்குடையவன் எட்டுக்கு எட்டாம் இடம், அதாவது விருச்சிகத்துக்கு அதிபதி மிதுனத்தில். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். வெற்றிகரமாக உங்கள் வேலைகளை செய்து முடிப்பீர்கள். சுறுசுறுப்பாக இயங்குவீர்கள். விறுவிறுப்பாக பணிகளை செய்து முடிப்பீர்கள். அனைத்து விதமான நன்மைகளையும் அழகாக செய்து முடிப்பீர்கள். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும். தொழிலில் நல்ல முன்னேற்றம், வியாபாரத்திலே சற்று அதிக வருமானம் கிடைக்கும். பெயர் புகழ் செல்வாக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். இரண்டாம் இடத்து குருவும் பதினோராம் இடத்து சனி சுக்கிரனும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை அளித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த நாள் நல்ல நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான நன்மைகளெல்லாம் நடைபெறுகின்ற நல்ல நாளாக விளங்குகிறது. ராசியிலே குரு, ஐந்தாம் இடத்திலே சந்திரன் கேது, ஒன்பதாம் இடத்திலே சூரியன் புதன், பத்தாம் இடத்திலே ராசி அதிபதி சுக்கிரனோடு சனி இணைப்பு, சனி சுக்கிரன் சேர்க்கை பத்தாம் இடத்திலே. ராசி அதிபதி சுக்கிரனுக்கு சனி நட்பு கிரகம். சனியும் சுக்கிரனும் இணைந்தாலே யோகம். ஜனனகால ஜாதகத்துல சனி சுக்கிரன் சேர்ந்திருந்தா அவங்கள பெரிய ஆளாவாங்க. விஐபி விஐபி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய லெவல்ல ஏதாவது ஒரு ப்ரொஃபஷன்ல ஒருத்தர் முன்னுக்கு வந்து பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா சனி சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் அது நடக்கும். அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இப்ப ஏற்பட்டிருக்கு. அதனால ரிஷப ராசிக்கு நல்லா இருக்கு. ரிஷப ராசி அன்பர்கள் எல்லாம் இப்பொழுது தங்கள் தொழிலில் முதலிடத்தை பிடிப்பார்கள். வியாபாரத்திலே பெரிய முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்துல கிட்ட நெருங்க முடியாது, யாருமே நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி, இமாலய வளர்ச்சி, நன்மைகள் மிகப்பெரிய அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எல்லா பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் தொழில் வியாபாரம் எல்லாம் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் ஏதேனும் நல்ல செய்தி வந்து சேரும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ராசிக்கு நாலாம் இடத்திலே சந்திரனும் கேதுவும் இணைந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். ராசிக்கு எட்டாம் இடத்திலே சூரியனும் புதனும் ஒன்றாக இணைந்திருக்கின்றன. ஒன்பதாம் இடத்திலே ஐந்து ஒன்பது குடைவர்கள் சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறது. ஐந்து குடைவன் ஒன்பது குடைவன் ஆகிய இரண்டும் ஒன்பதாம் இடத்திலே ஒன்றாக இணைந்திருப்பதால் மிகப்பெரிய யோகம், நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். இரண்டு குடைவனை குரு பார்ப்பதால் நன்மை. பொருளாதாரத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும். வலுவான நிலையிலே சில கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. குறிப்பாக பதினோராம் இடத்து குரு இப்பொழுது மிகப்பெரிய நன்மைகளை செய்து கொண்டிருக்கின்ற நல்ல நேரம். ஐந்து ஏழு ஆகிய இரண்டு முக்கியமான ஸ்தானங்களுக்கு குரு பார்வை கிடைக்கிறது. எனவே பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். புதிதாக வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்வீர்கள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் இப்பொழுது பயணங்கள் ஏற்படும். திடீர் பயணம், அலுவல் தொடர்பான வேலை நிமித்தமான திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படும். இந்த பயணங்களால் உங்களுக்கு பெரிய புகழ் கிடைக்கும். மற்றவர்களால் முடிக்க முடியாத ஒரு செயலை நீங்கள் போய் வெற்றிகரமாக செய்துவிட்டு வருவீர்கள். அதனால் உங்கள் அலுவலகத்திலே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற மிக சிறப்பான நல்ல நாளாக விளங்குகிறது. எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள். மூன்றாம் இடத்திலே ராசி அதிபதி குரு பார்வை பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வலுவாக உள்ளது. நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறக்கூடிய மிக சிறப்பான நல்ல நாள். திருமண வயதில் உள்ள கடகராசினருக்கெல்லாம் இப்பொழுது திருமண தேதி முடிவு செய்யப்படும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ராசி அதிபதி ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகின்ற அற்புதமான யோகம், அதனால் நன்மைகள். ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் குரு ராசியையும் பார்க்கிறது, ராசி அதிபதியையும் பார்க்கிறது. குரு ஐந்தாம் பார்வையாக ராசியை பார்க்கிறது, ஒன்பதாம் பார்வையாக ராசி அதிபதி புதனை பார்க்கிறது. பெரிய யோகம். வெகு சிறப்பான நிலையிலே கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. எனவே கன்னி ராசிக்கு நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளப் போகிறீர்கள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதாரத்திலே கணிசமான வளர்ச்சி ஏற்படுகின்ற நாள். துலா ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். ராசி அதிபதியும் ஐந்து குடைவனும் ஒன்றாக இணைந்திருக்கின்ற மிகச் சிறப்பான நல்ல நேரம். துலா ராசிக்கு ஐந்தாம் இடம் கும்பம். துலாமிற்கு அதிபதி சுக்கிரன், கும்பத்திற்கு அதிபதி சனி. சுக்கிரனும் சனியும் சேர்ந்தாலே யோகம். இப்ப அந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. எனவே இது பெரிய யோகம். மிகச் சிறப்பான நன்மைகள் துலாமிற்கு நடைபெறும். மிகப்பெரிய நன்மைகள். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத பெரிய பெரிய விஷயம்லாம் நடக்கும். நீங்க ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை எதிர்பார்த்திருப்பீங்க, பார்த்தா ஒரு பெரிய விஷயம் கிடைச்சிடும். அதிக அளவிலே நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக, மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் வழங்கும். வெற்றி கனிகளை பறிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. உங்களுடைய நீண்ட கால உழைப்பிற்கும் உண்மையான நடந்து கொண்ட ஒரு விதத்திற்கும் இறைவனாக பார்த்து கொடுக்கின்ற பரிசாக ஒரு நல்ல விஷயம் நடைபெறப் போகிறது. நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். துலா ராசிக்கு எல்லா விதத்திலும் இன்றைய தினம் நன்றாக இருக்கிறது. குறிப்பாக மாணவர்கள் கல்வியிலே அதிக ஆர்வம் செலுத்துவார்கள். மார்ச் மாதம் எழுத போகின்ற பொது தேர்விலே எப்படியாவது மாநில அளவிலே ஒரு நல்ல இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்டு உழைத்து கடினமாக அதற்காக மெனக்கண்ணோம் மெனக்கண்ணம்பாங்க.
மெனக்கடுறதுன்னா வினை கெடுதல். வினை கெடுதல்னா மற்ற வேலையெல்லாம் விட்டுட்டு அதுக்காக உட்காருதுன்னு அர்த்தம். மெனக்கடுறதுன்னா என்ன அர்த்தம்னா மற்ற எல்லா வேலையும் விட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை எப்படியாவது சாதிக்கணுங்கிறதுக்காக ஃபுல் டைம் அதுலயே ஸ்பெண்ட் பண்றதுக்கு பேர் தான் மெனக்கடுறது. மெனக்கடுறதுன்னா வினை கெடுதல். வினைனா செயல். மற்ற செயல்கள் எல்லாம் கெட்டு போனாலும் பரவாயில்லை, மற்ற செயல்களை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, இந்த செயலை வெற்றிகரமாக செய்தாக வேண்டும் அப்படின்னு அந்த ஒரு ஒரு வைராக்கியத்தோட ஒரே விஷயத்துல ஒரு குறிப்பிட்ட செயலில கவனம் செலுத்தி அதுல கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு பேர் அதுக்கு பேர் தான் மெனக்கடுறது. மெனக்கடுறது. இந்த மாதிரி மாணவர்கள்லாம் இப்ப வந்து நல்லா பாடுபட்டு மெனக்கிட்டு பெரிய அளவுல அதுக்குன்னு ஒரு மெனக்கணும். மெனக்கிட்டாதான் அதுல சாதிக்க முடியும். அந்த மாதிரி சாதிக்கக்கூடிய நேரம் இப்பொழுது வந்திருக்கிறது. விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ஏழில் குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. நாலில் சனி சுக்கிரன், அது ஒரு யோகம். நாலுக்குடையவனும் ஏழுக்குடையவனும் நாலாம் இடத்திலே இணைந்ததால் யோகம். எனவே விருச்சிக ராசிக்கு இப்பொழுது மிக சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நாள் நல்ல நாள். இன்னும் கூட சிறப்பான நன்மைகள் நடைபெறும். மேலும் மேலும் வெற்றிகரமாக உங்கள் பணிகளை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்திலே நல்ல வருமானம் கிடைக்கும். வியாபாரத்தை மிகச் சிறப்பாக விருத்தியடைய செய்யலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அலுவலகத்திலே புதிய புதிய பொறுப்புகள் எல்லாம் வழங்குவார்கள். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். தனுசு ராசிக்கு மகிழ்ச்சியான நாள், நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஐந்து குடைவன் ஏழாம் இடத்திலே இருப்பதால் யோகம். மிக அற்புதமான நிலையிலே சில கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஒன்பது பத்து குடையவர்கள் இரண்டாம் இடத்திலே இணைந்திருப்பதால் மிகப்பெரிய யோகம். ஒன்பது பத்து குடையவர்களின் சேர்க்கை இரண்டாம் இடத்தில் இருப்பதால் பண வரவு அதிகமாக இருக்கும். தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்பட்டிருக்கிறது. மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே நீங்கள் இருப்பீர்கள். உங்களுடைய தொழில் வளர்ச்சி அற்புதமாக இருக்கும். தொழிலில் நீங்கள் வெகு வேகமான வளர்ச்சியை பார்க்கக்கூடிய நேரம். தொழில் வளர்ச்சி மிக பெரியதாக இருக்கும், வேகமாக இருக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம், உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம், அலுவலகத்திலே நற்பெயர், கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படுதல், பதவி உயர்வு கிடைத்தல் என பல்வேறு நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. ஒன்பது குடையவன் ராசியிலே இருக்கிறது. ஐந்தாம் இடத்திலிருந்து குரு ஒன்பது குடையவனை பார்த்து கொண்டிருக்கிறது. ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறது. ராசியில் உள்ள ஒன்பது குடையவனையும் பார்க்கிறது. பாக்யாதிபதியை பார்க்கிறது. பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கிறது. குருவின் பார்வை மிக அற்புதமாக இருக்கிறது. புதனின் சஞ்சாரம் இப்பொழுது மகரத்திற்கு மிகவும் சாதகமாக இருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். கும்ப ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால அமைதியா இருங்க. நாளைக்கு பாத்துக்கலாம். எதுவா இருந்தாலும் நாளைக்கு நல்லா பண்ணிடுவீங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். பொறுமையா இருங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்லை, எல்லாத்தையும் பார்த்து அதெல்லாம் சகிச்சுக்க கூடிய டாலரன்ஸ் வேணும். டாலரன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு உங்களை ஏதாவது ரொம்ப ஒரு மாதிரி ஒரு நக்கலா இளக்காரமா பேசுறவங்களுக்கெல்லாம் பின்னால நீங்க பதில் சொல்லுவீங்க. அதுக்கெல்லாம் ஒரு நேரம் வரப்போகுது. யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராதா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு நாள் நல்ல நேரம் வரதான் செய்யும். கவலையே படாதீங்க. உங்களுக்கு மிகச் சிறப்பான நல்ல நேரம் எதிர்காலத்தில் இருக்கிறது. இன்றைய தினம் அமைதியாக இருக்க வேண்டும். மீன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளில் எல்லாம் நீங்கள் கலந்து கொள்வீர்கள். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வியாபாரத்தின் மூலமாக அதிக வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது வலுவாக காணப்படுகிறது. குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தார் அனைவரும் உங்களை மிகவும் மதிப்பு கொடுத்து முன்னிலைப்படுத்துவார்கள். குடும்பத்துல ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும், அதுல உங்களை தான் ஃப்ரண்ட்ல நிக்க வச்சு நீங்க நடத்துற மாதிரி காமிப்பாங்க. ஆனா அவங்களே தான் நடத்திப்பாங்க, நீங்க நடத்த மாட்டீங்க. உங்கள் குடும்ப வட்டாரத்திலே உங்களுக்கு முக்கியத்துவமும் மரியாதையும் அதிகரிக்கும். பிள்ளைகளின் கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும். திருமண வயதில் உள்ள மீனராசியினருக்கெல்லாம் இப்பொழுது திருமண பேச்சுவார்த்தை நடந்து எப்ப கல்யாணம் வச்சுக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு கட்டத்துக்கு வந்தாச்சு. அடுத்த கட்டம் அதுதான், எப்ப கல்யாணம், எங்க வச்சுக்கலாம், உங்க ஊர்லயா எங்க ஊர்லயா, இல்ல ரெண்டுத்துக்கும் சென்டர்ல எங்கேயா வச்சிடலாமா? நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது.